திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் 795. அதிகாரம் நட்பு ஆராய்தல். ஜெர்மனி நாட்டு சிந்தனை சிற்பி காரல் மார்க்சும் அவரது நண்பர் ஏங்கல்ஸும் உலக வரலாற்றில் நட்பிற்கு இலக்கணமாக வாழ்ந்தவர்கள். காரல் மார்க்ஸ் மனதில் உதிக்கும் எண்ணங்களை ஏங்கல்ஸ் எழுதும் அளவிற்கு ஒத்த சிந்தனைக்கு சொந்தக்காரர்கள். இங்கிலாந்தில் உள்ள மான்செஸ்டர் நகரில் ஏங்கல்ஸ் வசித்தபோது அவருடைய மனைவி திடீரென்று தனது 40வது வயதில் இறந்துவிட்டார். தகவல் அறிந்த காரல் மார்க்ஸ் தமது ஆருயிர் நண்பருக்கு இரங்கல் தெரிவித்து கடிதம் எழுத அமர்ந்தார். அக்கடிதத்தில் மிகப்பெரிய துன்பம் உனக்கு ஏற்பட்டு விட்டது என்று எழுத ஆரம்பித்தவுடன் வறுமையின் காரணமாக பசியோடு இருந்த காரல் மார்க்சின் குழந்தைகள் அழ ஆரம்பித்தனர். அவரது மனைவி குழந்தைகளை சமாதானப்படுத்த முயற்சித்த போதும் குழந்தைகள் அழுகையை நிறுத்தவில்லை. உலக மக்களின் வறுமையை ஒழிக்க சதா சிந்தித்த மனிதனுக்கு தனது குழந்தைகளின் பசியை போக்க இயலவில்லை. வறுமையின் பிடியில் இருந்த மார்க்ஸ் தனது இயலாமையை விளக்கி 200 பவுண்டு பணம் அனுப்பி வைக்குமாறு கடிதம் எழுதி அனுப்பிவிட்டார். அக்கடிதத்தை படித்தவுடன் ஏங்கல்ஸ் கடும் கோபமடைந்தார். உடனே, என்ன மனிதன் நீ, மனைவியை இழந்து தவிக்கும் எனக்கு ஆறுதல் கூறும் வகையில் கடிதம் எழுதாமல் இப்போதும் உனது வறுமையை கூறி பணம் கேட்கிறாயே, இது நியாயமா என்று பதில் கடிதம் எழுதினார். கடிதத்தை படித்த காரல் மார்க்ஸ் தமது ஆருயிர் நண்பனுக்கு ஆறுதல் கூறுவதற்கு பதிலாக தம் வறுமையை கூறிவிட்டோமே என்று அறிந்து மிகவும் வேதனையடைந்து கண்ணீர் சிந்தினார். மீண்டும் ஒரு கடிதம் எழுதி, நண்பா, மன்னித்துவிடு, உன் சோகம் மிகப்பெரியது, உனது துன்பத்தை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்தில்தான் கடிதத்தை ஆரம்பித்தேன். ஆனால் மனம் முழுவதும் நிறைந்திருந்த என் குழந்தைகளின் பசி கடிதத்தின் போக்கை மாற்றி என் வறுமையை பறைசாற்றிவிட்டது என்று வருத்தம் கூறி ஏங்கல்ஸ் அவர்களுக்கு ஆறுதல் தரும் வகையில் கடிதம் எழுதினார். காரல் மார்க்சின் இரண்டாவது கடிதம் கிடைத்தவுடன் நண்பனுக்கு வருத்தத்தை ஏற்படுத்திவிட்டோமே என்று ஏங்கல்ஸ் மிகவும் வேதனைப்பட்டார். உடனே பதில் கடிதத்தின் மூலம் மன்னிப்பும் கூடவே 200 பவுண்டு பணமும் அனுப்பி வைத்தார்.
தவறு செய்கின்றவர் கண்ணீர் சிந்தும்படி கண்டித்து உலக வழக்கறிந்து நடக்கும்படி செய்விக்கும் வல்லமையுடையவரை தேடி நட்பு கொள்ள வேண்டும் என்பதை அழச் சொல்லி அல்லது இடித்து வழக்கறிய வல்லார் நட்பு ஆய்ந்து கொளல் என்கிறார் நம் தெய்வப்புலவர் திருவள்ளுவர். தவற்றினை உணர்ந்து அழவைப்பதும் நட்பு, உலக வழக்கின்படி வாழ இடித்துரைப்பதும் நட்பே.